பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் அகற்றப்பட்ட பழக்கடைகளை மீண்டும் அமைத்து தர வேண்டும் என வியாபாரிகள் ஆட்சியரிடத்தில் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் பல ஆண்டுகளாக வியாபாரம் செய்து வந்த வியாபாரிகள் மெட்ரோ பணி காரணமாக அப்புறப்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் வியாபாரம் நடத்தி பிழைப்பு நடத்தி வந்த தங்கள் வாழ்வாதாரம் பாதிப்படைந்து உள்ளதால் மீண்டும் அதே பகுதியில் பழ வியாபாரம் நடத்த நகராட்சி நிர்வாகம் அனுமதி தர வேண்டும் என கூறி முப்பதுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளரிடம் கூறுகையில், பூவிருந்தவல்லி பேருந்து நிலையத்தில் சுமார் மூன்று தலைமுறையாக முப்பதுக்கும் மேற்பட்டோர்கள் நகராட்சி நிர்வாகத்துக்கு மூன்று பைசா முதல் நாற்பது ரூபாய் வரை வரி செலுத்தி கடை நடத்தி வந்ததாகும். நகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி காவல்துறைகளை வைத்து அதிரடியாக கடை அகற்றியதாகும். முப்பது கடைகளை கட்டி கொடுப்பதாக பூந்தமல்லி நகராட்சி தலைவர் காஞ்சனா சுதாகர் உறுதியளித்ததாகும். கடந்த இருபதாம் தேதியன்று நகராட்சி நிர்வாகம் அதிகாரி அதிரடியாக காவல்துறை துணையுடன் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள முப்பது பழக்கடைகளை காலி செய்து அகற்றியதாகும். வியாபாரிகள் ஒரு நாள் அவகாசம் கேட்டு நகராட்சி நிர்வாகம் அதற்கு செவிசாய்க்காமல் போனதால் பல ஆயிரம் மதிப்பிலான பழங்கள் நஷ்டமானதாகும். பழ வியாபாரம் செய்து குடும்பம் நடத்தி வந்த தங்கள் தற்போது கடையில்லாமல் தங்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு ஏற்பட்டதாகும். மீண்டும் அதே இடத்தில் பழ வியாபாரம் செய்ய ஆட்சியர் அனுமதி அளித்திட வேண்டும் என கோரி முப்பதுக்கும் மேற்பட்ட பழ வியாபாரிகள் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர்.
என் பேர் ஜீவராணிங்க. நான் பூவிருந்தவல்லி பேருந்து நிலையத்தில் பழ வியாபாரம் செய்கிறேன். அவங்க சார்பாக நான் பேசுகிறேன். கிட்டத்தட்ட மூன்று தலைமுறையாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த நிலையில் நாங்கள் முறையாக அரசாங்கத்துக்கு வரி செலுத்தி வந்திருக்கிறோம். மூன்று பைசாலேருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் நகராட்சிக்கு நாங்கள் செலுத்திக்கின்னு வரோம். நகராட்சியே நகராட்சி ஆகாததுக்கு முன்னாடிலேருந்தே நாங்கள் வரி செலுத்திக்கின்னு வரோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்களுக்கோ இல்லை மற்ற பேருந்து நிலையத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கோ எந்த விதமான இடைஞ்சலும் நாங்கள் தந்ததாக இல்லை. அப்படிப்பட்ட புகாருங்களும் காவல்துறையில் நீங்கள் விசாரித்து பார்க்கலாம், எதுவுமே கிடையாது. ஆனால் எங்களை வந்து அன்றாடம் நாங்கள் இந்த பழ வியாபாரத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு வரோம். ஆனால் எங்களை தேவையில்லாமல் இந்த நகராட்சியில் இருக்கிறவங்க எங்களை தொல்லை பண்ணுறாங்க. எந்த ஒரு முறையான காரியத்தையும் எங்களுக்கு செய்யாமல் திடீர்னு போலீஸோடைய உதவியை வைத்துக்கொண்டு எங்களை துரத்துறாங்க. அங்கே போய் இங்கே போய் எங்களை அலக்கழிக்கிறாங்க. ஒரு சுகாதார வசதி கிடையாது, எங்களுக்கான ஒரு உரிமையான வசதி, தண்ணீர் வசதி எதுவும் கிடையாது. முறையாக எங்களுக்கு இது கார்டு கொடுத்துருக்குறாங்க, எங்களுக்கு ஒரு அடையாள அட்டை கொடுத்துருக்குறாங்க நகராட்சியிலேருந்து. அது எப்படின்னா தெருவோர கடைன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்ன அடையாளம் என்ன அடையாளங்க அது? மூன்று தலைமுறையாக நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து எங்கள் பாட்டி இருந்தாங்க, எங்கள் அம்மா இருக்கிறாங்க, இப்போ நான் இருக்கிறேன். இந்த மாதிரி தான் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும். அரசாங்கத்துக்கு நாங்கள் இபி பில்லு கட்டியிருக்கிறோம். நாங்கள் வந்து முறையாக அவங்களுக்கு வரி செலுத்தின்னு இருக்கிறோம். எல்லா காரியத்தையும் செஞ்சுருக்கிறோம். இப்போ எங்களுக்கு என்ன தெரியுங்களா, நாங்கள் மாவட்ட ஆட்சியர் இடத்துல வந்திருக்கிறோம். எங்களுக்கு எங்கள் குறை தீரும், எங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு இடம் கிடைக்கணும் நம்பிக்கையோடு நாங்கள் வந்திருக்கிறோம்.
நகராட்சிக்கு எவ்வளோமா நீங்கள் கையில் வரி கட்டுறீங்க?
சார், மூணு பைசாலேருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் மூன்று தலைமுறையாக கட்டிக்கின்னு இருக்கிறோம்.
நகராட்சி.
ஏய், நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த இந்த இடத்த தற்காலிகமாக இப்போ வச்சுக்கங்கன்னு அவங்களே தான் காட்டினாங்க. அந்த இடத்த அந்த அதே நகராட்சி தான் காட்டுச்சு.
அதே நகராட்சி தான் காட்டினது.
ஏன் நகராட்சி இவ்வளோ மெத்தனமாகவும் இவ்வளோ கவனக்குறைவாக செயல்படுறாங்கன்னு எங்களுக்கு தெரில.
ஏன் கவனக்குறைவாக இருக்கிறாங்க அவங்க? அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பணும். நகர்மன்ற தலைவர் இருக்கிறாங்களே, அவங்க எங்கள் சிந்தனையை பயங்கரமாக பிரெயின் வாஷ் பண்ணாங்க, பயங்கரமாக திசை திருப்பினாங்க. எங்கள் எங்கள் எங் எங்களுடைய கஷ்டம்லாம் கண்ணீர்லாம் அவங்களுக்கு கேள்வி கேட்கும். அவ்வளோதான், வேறு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை.
எங்களுக்கு.